ஒரு மியூசியத்தில் ஒரு அறை முழுவதும் கண்ணாடிகளால் செய்யப்பட்டிருந்தது. அதன் சுவர்கள், கூரை, தரை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கண்ணாடிகளால் செய்யப்பட்டிருந்தது. ஒரு நாள் அந்த மியூசியத்தின் காவலாளி பின்பக்க கதவை பூட்ட மறந்து விட்டார். அந்த கதவை நேரடியாக அந்த கண்ணாடி அறைக்கே வழிவிடும். அந்த நேரத்துல ஒரு நாய் மியூசியத்திற்கு அருகில் சுற்றி திரிந்தது. தவறுதலாக அது அந்த கண்ணாடி அறைக்குள்ள நுழைந்தது. அந்த அறையின் நடுவில் நின்ற போது நாய் தனது பிரதிபலிப்புகளை பார்த்து பயந்து போனது. பல நாய்கள் அதனை சூழ்ந்து விட்டதாக நினைத்து பயத்தில் மூர்க்கமா குரைத்தது. அந்த பிரதிபலிப்புகளும் அதே போல் திரும்ப அதனை நோக்கி குரைத்தன. அதனால் அதன் பயம் இன்னும் அதிகரித்தது. முழுவதும் பயத்தில் சிக்கிய அந்த நாய் தொடர்ந்து சீறிக்கொண்டு குரைத்து அங்கும் இங்கும் ஓடியது. இறுதியில் அதே பயத்தால் முடங்கி அதே அறையில் உயிரிழந்தது. அடுத்த நாள் காலை காவலாளர் கதவை திறந்த போது நாயின் உயிரற்ற உடலை அவர் கண்டார். இந்த கதையில நம்ம என்ன பார்க்கிறோம்னா, நாயை யாரும் தாக்கல, அதனை யாரும் கொல்லவில்லை. ஆனால் அது தனது பிரதிபலிப்புடன் போராடியே தன்னை மாய்த்து கொண்டது. இதனுடைய நீதி என்னன்னா, நம்மை சுற்றியுள்ள உலகம் எப்போதும் நம்முடைய எண்ணங்களை, உணர்வுகளை பிரதிபலிக்கிறது. உலகம் ஒரு பெரிய கண்ணாடி போன்றது. எனவே நாம் எப்போது நேர்மையாகவும் அன்பாகவும் இருக்க வேண்டும். இதைதான் நீதிமொழிகள் 27:19 சொல்லப்படுகிறது. தண்ணீரில் முகத்துக்கு முகம் ஒத்திருக்குமா போல மனுஷரில் இருதயத்திற்கு இருதயம் ஒத்திருக்கும். நம்முடைய உள்ளம் எதை பிரதிபலிக்கிறதோ அதே நம்முடைய வாழ்க்கையிலும் நிகழும். எனவே எப்போதும் நல்ல எண்ணங்களை வைத்திருக்கவும், நம்பிக்கையுடன் இருக்கவும், பிறரிடம் அன்பாக நடந்து கொள்ளவும் வேண்டும். உலகம் நம்முடைய பிரதிபலிப்பு மட்டுமே. ஆமேன்.